Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 03.08.2025 ஞாயிற்றுக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். அன்பர்களே, லக்கணமும் மிதுனம், ராசியும் மிதுனம். எப்படி இருக்கும்? முதலில் எப்படி பார்க்க வேண்டுமோ அதை ஆரம்பத்திலிருந்து பார்ப்போம். மிதுனம் புதன் வீடு. புதன் புத்திக்காரகன். கணிதம், பேச்சு, கவிதை, திட்டம், புத்திசாலித்தனம், அவன் வித்யாகாரகன். அந்த புத்திசாலித்தனத்துக்கு உடையவன் புதன். ராசியும் மிதுனமே. மிதுனத்துக்கு இரண்டாம் இடம்தான் ராசி. இந்த இரண்டாம் இடம் எதற்கு பேசும்? பேச்சு, பணம், இந்த இரண்டுக்கும் உடையது இரண்டாம் இடம். ஏற்கனவே புதன் பேசுவான். இன்னும் பேச்சுக்கு உடைய இரண்டாம் வீட்டுக்குடையவனு இணைகிறான் என்று சொன்னால் அவன் பேச்சு எப்படி இருக்கும் என்று நமக்கு முதலிலேயே தெரிந்து விடுகிறது. மிதுன லக்கணம், மிதுன ராசி இப்படி இருந்தால் புத்திசாலி. அதுதான் மிதுன லக்கணம் என்று சொன்னாலே புத்திசாலி என்று சொல்லலாம். இரண்டு கூடையவன் லக்கணம் ஏறினாலும் நல்லதுதான். இதில் என்ன சிறப்பு என்று நீங்கள் நினைக்கலாம். ஒரு விசேஷ திறமை இவர்களுக்கு உண்டு. யூகிப்பது. ஒருவர் பேசுவதற்கு முன்பே இதைத்தான் பேசப் போகிறார் என்று யூகிக்க இவர்களால் முடியும். இப்படி பேசுவோம், இப்படி நடக்கும், இப்படித்தான் முடியும் என்று யூகிக்க முடியும். யூகித்தல் சிறப்பாக நடக்கும் இவர்களுக்கு. பேச்சின் மூலமே அனைத்தும் முடிப்பார்கள். செயல் அங்குதான் விஷயமே. சண்டைக்கு போக மாட்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் பயப்படுவார்கள். ஆனால் வீரனை போல் நடிக்க முடியும், அது செய்வார்கள். ஆனால் சண்டை சச்சரவுக்கு போக மாட்டார்கள். பேச்சுவார்த்தை மூலமாகவே முடித்து விடுவார்கள். ஆசிரியராக, வக்கீலாக அல்லது பேசி வெல்லக்கூடிய எந்த துறையாக இருந்தாலும் இவர்கள் அதில் ஜொலிப்பார்கள். இவர்களிடம் உள்ள ஒரு பலவீனமே என்னவென்று சொன்னால், இவர்களை எளிதில் ஏமாற்றி விடலாம். அவர்களை சற்று புகழ்ந்தால் போதும். புகழ்ந்தால் அந்த புகழுக்கு உரியவனாக தான் எப்போதும் இருக்க வேண்டும் என்பதற்காக நஷ்டப்படவும் தயாராக இருப்பார்கள். அருமையான புத்திசாலிகள். நீங்கள் எதை கேட்டாலும் அதற்கு ஒரு தெளிவு, ஒரு விடை, ஒரு கணிதம் சொல்வார்கள். எது கேட்டாலும் பதில் உண்டு அவர்கிட்ட. படிப்பதில் ஆர்வம் உள்ளவர்கள். கசடர கற்பார்கள், கற்பதை சொல்லுவார்கள். இவர்களின் விசேஷ தன்மையே இதுதான். 100க்கு 100 இது நடக்கும். என்னது? ஏதேனும் ஒரு விஷயத்தை, நல்ல விஷயத்தை வாசித்தால் அடுத்தவருக்கு சொல்லும்போது மெருகூட்டி சொல்வார்கள். அவர்கள் சொல்லாத, அதாவது எழுதியவர்கள் சொல்லாத வார்த்தையும் சேர்த்து சொல்வார்கள். ஆனால் அதுவும் ரசனைக்குரியதாக இருக்கும். இந்த ஒரு பண்பு இவர்களுக்கு மட்டுமே உண்டு. திருக்குறள் உதாரணம், திருக்குறள் படித்து விளக்கம் சொல்லுகிறார்கள். வள்ளுவர் சொன்னதை விட இன்னும் ரெண்டு சேர்த்து சொல்லுவார்கள். ஆனால் அதுவும் நாம் ஏற்கும்படி இருக்கும். அப்படிப்பட்ட திறமசாலிகள் இவர்கள். நாட்டுக்கு இவர்களுடைய புத்தி பயன்படும். அன்பர்களே, மிதுனம் ராசி மிதுனம் லக்கணம் இரண்டுமே ஒன்றாக இருந்தால் எப்படி என்று பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நேற்று வரை, ஏன் இன்று காலை வரை அந்த எண்ணம் இல்லை. திடீரென்று உதயமானது அந்த எண்ணம். அதன்படி செயல்பாடும் இருக்கிறது. அந்த செயலில் லாபம் உண்டு. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று ஒரு உயர்வை சந்திப்பீர்கள். பதவி பட்டம் கிடைக்கலாம். செய்யப்பட வேண்டியதை சிறப்பாக நீங்கள் செய்து முடித்ததால் இந்த நன்மை இன்று உங்களுக்கு நடக்கும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி ஒரு பழியினை, ஒரு கெட்ட பெயரை வாங்குவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. ஆனால் மறுபாதி உங்களது சீரிய செயலுக்காக பாராட்டப்படுவீர்கள்.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மதிப்பு, வாழ்த்துரை, வாழ்த்துவார்கள். மறுபாதி வாழ்த்திய வாயே உங்களை இகழ்வாக பேசலாம், பழி சுமத்தலாம், கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி கண்டுகொள்வார் யாருமில்லை, மதிப்பில்லை. மறுபாதி எல்லோரும் மதிக்கும்படி இருக்கிறது. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, நல்ல நாள். இன்றைய உங்கள் முயற்சி பகீரத பிரயத்தனம் போல் ஒரு முயற்சி. அந்த முயற்சி ஒப்பற்ற நன்மையை தருகிறது. காலம் காலமாக நின்று உதவிடும் வகையில் அது இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது நடத்தை, உங்களது பேச்சு அனைத்துமே அடுத்தவர்களுக்கு நன்மை செய்வதாக இருக்கும். இதன் பலன் உங்கள் புகழ் கூடும். விருச்சக ராசி அன்பர்களே, இந்த நாள் சரியான வகையில் திட்டம் போட்டு நீங்களே யாருடைய பேச்சையும் கேட்காமல் தனித்து நின்று தனித்து யோசித்து ஒரு நல்லதோர் திட்டம் தீட்டி அதை செயல்படுத்தி நன்மை அடைவதாக காட்டுகிறது. நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று முக்கியமான ஒரு நல்ல முடிவை எடுப்பீர்கள். நாளைய தினம் எப்படி பேசுவது, என்ன செய்வது என்பதில் தெளிவான ஒரு நல்ல முடிவை எடுப்பீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் உண்டு. நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். எப்படி என்று சொன்னால், உங்கள் பேச்சு மூலமாக பேச வேண்டியதை பேச வேண்டிய முறையில் பேசி இந்த லாபத்தை பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். நாளைய தினம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் நமக்கு நல்லது என்பதை நல்லபடியாக உணர்ந்து செயல்படுத்தும் நாளாக இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, தர்ம காரியத்தில் இன்று நீங்கள் ஈடுபடுவீர்கள். அதனுடைய பயன் உங்கள் கணக்கில் புண்ணியம் ஒன்று சேரும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.